மகா சிவராத்திரி விரதம் இருப்பது எப்படி? எந்த ஓர் உயிருக்கும் ஆணவ குணம் சிறிதேனும் இருக்கும். அதற்கு தேவாதி தேவர்களும் விலக்கல்ல. தங்களின் ஆணவ குணம் அடக்கப்பட அவர்கள் சிவபெருமானை வணங்கும் நாள் சிவராத்திரிதான். அந்த நாளின் மூன்றாம் காலத்தில் சிவனாரை வழிபட்டால் எப்பேற்பட்ட பாவங்கள் செய்திருந்தாலும் விட்டு விலகிப் போகும். அதாவது தன்னால் ஒதுக்கப்பட்ட, தான் ஏற்றுக்கொள்ளாத விஷயங்களைக் கூட சிவபெருமானார் அந்த நேரத்தில் ஏற்றுக்கொண்டு மன்னித்து அருள் புரிவாராம். அந்த அளவிற்கு மகத்துவம் மிக்க நேரம் அது. சரி, அன்றைய தினத்தில் என்ன செய்ய வேண்டும்? சிவராத்திரிக்கு முதல் நாளன்று ஒருவேளை உணவு உண்டு. சுகபோகங்கள் அனைத்தையும் தவிர்க்க வேண்டும். மறுநாள் சிவராத்திரி என்று அதிகாலையில் எழுந்து நீராடி சூரியன் உதிக்கும்போது காலையில் செய்ய வேண்டிய அனுஷ்டானங்களை, பூஜைகள் போன்றவற்றை செய்தபின் சிவன் கோயிலுக்குச் சென்று முறைப்படி தரிசனம் செய்து திரும்ப வேண்டும். கோயிலுக்குள் கொடிமரத்தைத் தவிர வேறு எந்த சந்நிதியிலும் விழுந்து நமஸ்காரம் செய்யக்கூடாது. அதேபோல் எந்த சந்நிதியிலும் அப்பிரதட்சிணமாக வலம் வரக்கூடாது. சுவாமிக்கும் அவர் முன்னால் உள்ள வாகனத்துக்கும் நடுவே போகக்கூடாது. நம் ஆடையிலிருந்து நூலை எடுத்து சண்டிகேஸ்வரர் மீது போடக்கூடாது. ஆண்கள் தலைக்கு மேல் கைகூப்பி சுவாமியை வணங்க வேண்டும். பெண்கள் நெஞ்சுக்கு நேராக கைகளை வைத்து வழிபட வேண்டும். வீட்டில் பூஜை செய்யும் முறை. முறைப்படி தரிசனம் முடித்து வீட்டுக்கு வந்தவுடன் சிவராத்திரி பூஜைக்கு உரிய இடத்தை சுத்தம் செய்து மாலை, தோரணங்கள் ஆகியவற்றால் அலங்காரம் செய்ய வேண்டும். அதன்பின் நடுப்பகலில் நீராடி உச்சிக்கால அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு சிவபூஜைக்கு உரிய பொருட்களைச் சேகரித்து சூரியன் மறையும் வேளையில் சிவராத்திரி பூஜைக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். முதல் ஜாமத்தில் மாலை ஆறு முதல் ஒன்பது மணி வரை சுவாமிக்கு பஞ்ச கவ்யத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பசும் பால், பசுந்தயிர், பசு நெய், பசுவின் சிறுநீர், பசுஞ்சாணம் இந்த ஐந்தும் கலந்தது பஞ்சகவ்யம் அகில் குழம்பும் வில்வமும் சாற்ற வேண்டும். தாமரை பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பயத்தம் பருப்பு கலந்த பொங்கலை நைவேத்தியம் செய்து ரிக் வேதம் சொல்ல வேண்டும். இரண்டாம் ஜாமத்தில் இரவு ஒன்பது முதல் பன்னிரண்டு மணி வரை பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்ய வேண்டும். தேன், சர்க்கரை, தயிர், பால், நெய் ஆகிய ஐந்தும் கலந்தது பஞ்சாமிர்தம். இதில் தயிரை நீக்கி வாழைப்பழத்தைச் சேர்ப்பதும் உண்டு. சந்தனமும் தாமரை பூவும் சாற்ற வேண்டும். துளசியால் அர்ச்சனை செய்து பாயசம் நைவேத்தியம் செய்து யஜுர் வேதம் சொல்ல வேண்டும். மூன்றாம் ஜாமத்தில் இரவு பன்னிரண்டு முதல் அதிகாலை மூணு மணி வரை தேன் அபிஷேகம் செய்ய வேண்டும். அரைத்த பச்சை கற்பூரம், ஜாதி முல்லை மலர் சாற்ற வேண்டும். மூன்று இலைகள் கொண்ட வில்வத்தால் அர்ச்சனை செய்து எள் சாதம் நைவேத்தியம் செய்து சாம வேதம் சொல்ல வேண்டும். நான்காம் ஜாமத்தில் அதிகாலை மணி முதல் ஆறு மணி வரை கரும்புச்சாறினால் அபிஷேகம் செய்து அரைத்த குங்குமப்பூவுடன் நந்தியாவட்டை மலர் சாற்ற வேண்டும். நீலோத்பல மலரால் அர்ச்சனை செய்து சுத்தமான அன்னத்தை நைவேத்தியம் செய்து அதர்வண வேதம் சொல்ல வேண்டும். அதன்பின் மறுநாள் அதிகாலையில் நீராடி காலை அனுஷ்டானங்களுடன் உச்சிகால அனுஷ்டானத்தையும் சேர்த்து முடித்துவிட்டு நமக்கு உபதேசம் செய்த தீட்சை குருவை வணங்கி அவர் ஆசி பெற்று ஒரு சில ஏழைகளுக்காவது உணவளித்து அதன் பின் நாம் உண்ண வேண்டும். இவ்வளவையும் சூரியன் உதித்து இரண்டரை மணி நேரத்துக்குள் செய்ய வேண்டும். சிவராத்திரி அன்று வீட்டில் பூஜை செய்ய முடியாதவர்கள் கோயில்களில் நடக்கும் பூஜைகளில் கலந்து கொள்ளலாம். சிவராத்திரி வைகுண்ட ஏகாதசியும் தான். அன்று கண் விழிக்க வேண்டும் என்பதற்காக தாயக்கட்டம் ஆடுவதோ திரைப்படங்கள் பார்ப்பதோ தவறு. தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், சிவஸ்தோத்திரங்கள் முதலானவற்றை படிப்பதோ அல்லது யாரையாவது படிக்கச் சொல்லி கேட்கவோ வேண்டும். சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் சிவபுராண உபன்யாசம் ஒரு சில கோயில்களில் நடைபெறுகிறது. அதை கேட்கலாம். அமைதியாக சிவமந்திரங்களை சொல்லி தியானிக்கலாம்.